ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 2லே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சுழல்கன்னு குத்து கொஞ்சம் கொஷின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சிந்திக்க கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதை பொறுத்து தான் இந்த கொஷின் கேட்டுக்கிறாங்க. 3 கட்டிடைகளையும் விழாவின் மொத்த பங்கேற்பாளர்களுக்கும் சமமாக பிரித்தால் ஒவ்வொருவரும் பெறும் பங்கு யாது விவாதிக்கன்னு கேட்டாங்க. அதில் பங்கேற்பாளர்கள் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போது மொத்த ஆன்சர் பாருங்கள். மொத்த பங்கேற்பாளர்கள் பார்த்திங்கன்னா 9 பேர். இந்த கொஷினில் கொடுக்கல, ஆனால் அதுக்கு மேலே சுழலுன்னு குத்து அதில் கொஞ்சம் கொஷின் மாதிரி கொடுத்துருப்பாங்கள்ல, அதில் இருக்கும் 9 பேருன்னு. அதனால இங்கே நம்ம 9 பேருன்னு எழுதுகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், மொத்த கட்டிடைகள் இங்கே பார்த்தீங்கன்னா 3ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மொத்த கட்டிகைகள் பார்த்திங்கன்னா 3. அப்போது ஒவ்வொரு கட்டி கையையும் 3 சம பாகங்களாக பிரித்தால் கிடைப்பது 9 பகுதிகள். அப்போது ஆன்சர் ஒருவர் பெறும் பங்கு பார்த்திங்கன்னா 1/9. இது பாருங்கள், 9 பேர், அதில் 3 கட்டிகள் இருக்குது. 3 நீங்கள் 3ஆக பிரிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 1 1 வரும். அப்போது 1 1 பிரிச்சிங்கன்னா 9 பேருக்கு எவ்வளோ வரும்? 1 1 வரும். அப்போது 9ல் ஒரு பங்கு, புரிஞ்சுதுங்களா? அப்போது 9ல் பார்த்தீங்கன்னா 1 1 பிரிச்சிங்கன்னா 9 பேர் இருக்கிறாங்க. 3 1 1ஆக பிரிச்சிங்கன்னா 3 பங்கு வரும். அப்போ அந்த 1 1த்துல மறுபடியும் நீங்கள் 3 பேரை பிரிக்கணும். அப்போ பிரிச்சிங்கன்னா தான் அது 9 பேருக்கு ஒரு பங்கு கிடைக்கும். அப்போ ஒருவர் பெறும் பங்கு பார்த்திங்கன்னா 9ல் ஒரு பங்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், சிந்திக்க அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் உங்களுக்கு புக்கில் 13ல் கொடுத்துருப்பாங்க. அதில் 2 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 5 2/3 மற்றும் 5 4/6 ஆகியவை சமமான்னு கேட்டுக்கிறாங்க. இது சமமான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், கலப்பு பின்னமாக கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டிங்கன்னா அப்போ சமமாக இல்லையான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு இது மாற்றலாம். 5 2/3 தகா பின்னமாக மாற்றணும்னா இதுவும் இதுவும் பெருக்கணும், இது கூட்டணும். அப்போது 5 பெருக்கல் 3 கூட்டல் 2 பை கீழே இருக்கிறது அப்படியே வரும். அப்போது இது கூட்டினீங்கன்னா ஐ மூ 15 கூட்டல் 2 பை 3. அப்போது 15 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 17 பை 3. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 17 பை 3 வருது. அதே இதுக்கு பண்ணி பார்க்கலாம். 5 4 பை 6 is equal to இது பெருக்கணும், இது கூட்டணும். 5 பெருக்கல் 6 கூட்டல் 4 பை 6. பாருங்கள், ஐஆர் 30 கூட்டல் 4 பை 6. அப்போது இது கூட்டினீங்கன்னா 30 பை 6. அப்போது இது பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் அழிக்கிறோம். 3 2 6, 1 2 2, 7 2 16. அப்போ என்ன வருது? 17 பை 3. அப்போது இது பாருங்கள், ரெண்டுமே சமமாக இருக்குங்க. 17 பை 3, 17 பை 3 ரெண்டுத்துக்குமே கரெக்டாக வருதுங்களா? அப்போது எனவே 5 2 பை 3 is equal to 5 4 by 6 சமம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் வர்றதுனால சமம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அதிலே ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 3 by 2 not is equal to 3 1 by 2 ஏன்னு கேட்டால் ரெண்டுமே சமம் இல்லைன்னு சொல்கிறான். அப்போ ஏன்னு கேட்குறான். அப்போ பாருங்கள், இது 3 பை 2 வந்து 3 பை 2ஆகவே வரும். இது பாருங்கள், 3 1 பை 2னா 3 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை 2ன்னு வரும். அப்போது 3 2 6 கூட்டல் 1 பை 2, அப்போது 7 பை 2ன்னு வருது இது. அப்போ பாருங்கள், 3 பை 2 7 பை 2 சமமாக இல்லை. அதனால 3 by 2 not is equal to 7 by 2. அதனால therefore 3 by 2 not is equal to 3 1 by 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்க வந்து உங்களுக்கு புக்கில் பேஜ் நம்பர் 17 கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள். 2 1 பை 4 பெருக்கல் 3 என்பது 6 1 பை 4க்கு சமம் இல்லை ஏன்னு கேட்குறாங்க. அப்போது இது பெருக்கல்ல இருக்குது. அப்போது பெருக்கல்ல இருக்குன்னா இது பெருக்கணும் நம்ம ஃபஸ்ட்டு. இதுக்கு ஆன்சர் பாருங்கள், 1 பை 4 பெருக்கல் 3. இது பாருங்கள், இங்கே கொடுக்காதனால இது கூட்டலுன்னு அர்த்தம். அப்போது 2 கூட்டல் 1 பை 4, இதால் நம்ம இது 3 பெருக்கணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா 2 பெருக்கல் 3, இந்த கூட்டல் நடுவில் வரும் 1 பை 4 பெருக்கல் 3. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 2 3 6 கூட்டல் இது பெருக்குனீங்கன்னா ஓர் 3 3 பை 4ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? 6 3 பை 4ன்னு வருது இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா 6 1 by 4 is equal to 6 1 by 4 வரும். அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே சமமாக இல்லை. அப்போது 6 3 பை 4 சமமில்லை 6 1 பை 4. அப்போது தேர்ஃபோர் 2 1/4 பெருக்கல் 3 சமமில்லை 6 1/4. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.